கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம மாமிசத்துல வாழுகின்ற மனுஷர்களானபடியினால் நம்ம விருப்பம் போல எல்லாவற்றையும் பார்க்கலாம், எதை வேண்டுமானாலும் புசிக்கலாம், எதை வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம், யாரோடு வேண்டுமானாலும் பேசலாம், இல்லையா? ஆனா வேதத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன அப்படின்னா, எல்லாவற்றையும் பார்ப்பதற்கும் ருசிப்பதற்கும் உடுத்துவதற்கும் உங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் எல்லாமே நமக்கு தகுதியானது அல்ல என்றும் நாம் அதற்கு அடிமையாக கூடாதென்றும் வேதம் நம்மை பார்த்து பேசுகின்றது. பவுல் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார் பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமையாக மாட்டேன் என்று. அவர் சொல்லுகிற வார்த்தை அவருக்கு மட்டுமா? நமக்கு சொல்லுகிற வார்த்தை தான் இல்லையா? அன்பு ஜனமே, இன்றைக்கு உலகத்தாரை போல ஒரு வாழ்க்கை கர்த்தரை அறிந்த பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் செய்கிறாங்க, நானும் செய்தா என்ன தவறு என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு உலகம் மிகவும் தலைகீழாக மாறிவிட்டது இல்லையா? ஆனால் வேதத்தின்படி நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதுமே இந்த உலகத்தாரை விட்டு பிரிக்கப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கின்றார். இந்த உலகத்திலே பாவம் இருக்கிறது, துன்மார்க்கமான ஜீவிதம் இருக்கிறது, விபச்சாரம், வேசித்தனம், களவு, கொலை, திருட்டு, இச்சை, காமவிகார, வேசித்தனம் என்று பலவிதமான அசுத்தங்கள் நிறைந்த ஒரு தேசம். கைகளிலே இருக்கின்ற ஒரு மொபைல் போன்ல இன்னைக்கு எதெல்லாமோ காரியங்களை பார்க்கிறோமே, அடிமையாகி விட்டீங்களா? இன்னைக்கு கேமுக்கு அடிக்ட் ஆனவங்க இருக்கிறாங்க, பலவிதமான வீடியோஸ் அடிக்ட் ஆனவங்க இருக்கிறாங்க, சும்மா பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதிலேயே போதையாக மூழ்கி போனவங்க இருக்கிறாங்க, ஏதோ ஒரு மனிதனுக்கு அடிமையானவங்க இருக்கிறாங்க, சில விதமான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையானவங்க இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு மாத்திரமே அடிமையாக வாழ வேண்டுமே தவிர இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியத்துக்கும் அடிமையாக மாறிவிடக்கூடாது. அன்பு ஜனமே, என்னைக்காவது நம்ம வாழ்க்கையில ஒரு எண்ணம் வந்திருக்கா, என்னால ஜெபிக்காம தூங்க முடியாது, இன்னைக்கு வேதத்தை படிக்காம என்னால எதையுமே செய்ய முடியாது, அப்படி ஒரு அடிமைத்தனம் நமக்கு வந்திருக்கா? இல்ல. நம்ம அதையெல்லாம் தள்ளி போடுவோம், நாளைக்கு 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 செய்யலாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த உலக பிரகாரமான காரியங்களை நம்ம செய்வதற்கு தவறுவதே இல்லை, பார்ப்பதற்கு தவறுவதே இல்லை.
ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம நேர்த்தியா செய்து முடிக்கிறோமே. அடிமையா இருக்கிறோம்ல உலகத்துக்கு, வெளியே வந்துருங்க. எல்லாம் நமக்கு தகுதியானதல்ல. எல்லாரும் உடுத்துறாங்கன்னு நாமும் உடுத்துவதற்கு கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுக்கல. நமக்கு ஒருவேளை எல்லாவற்றையும் பார்த்த உடனேயே செய்தா என்ன தப்புன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தகுதியானதல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு தனித்துவமான தகுதி கர்த்தரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படிதான் நீ பேசணும், இப்படிதான் நீ வாழணும், இவைகளை தான் நீ உடுத்தணும், இப்படிதான் உன்னுடைய வழிகள் அமையணும், உன்னுடைய பழக்க வழக்கங்கள் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கென்று தேவனால் தொகுக்கப்பட்ட வழிகள் இருக்கிறது. கர்த்தர் கட்டாயப்படுத்த மாட்டான், நீ இப்படியே இருன்னு சொல்லிட்டு. எந்த ஒரு மனிதன் மனம் உகந்து அந்த வழிகளின்படி வாழ்வதற்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறானோ அவன் பாக்கியவான். அவன்தான் தேவனுடைய நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். கட்டாயத்தினாலும் அல்ல, இல்லையா, விசனமாயும் அல்ல, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல தேவன் பிரியமா இருக்கிறார். எதை? உங்க வாழ்க்கைய கட்டாயப்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்துல வந்து அமருவதற்கு அல்ல, விசனத்தோடு வெறுப்போடு இதை செய்யணுங்கிறதுக்காக அல்ல, உண்மையா உதாரத்துவமாய் உற்சாகமாய் வாஞ்சையாய் ஆ தாகத்தோடு உங்க வாழ்க்கையை நீங்க தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுத்து பாருங்க. அவருக்கு அடிமையாக வாழ உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்க. நிச்சயமாகவே தேவன் உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிறத நீங்க பாப்பீங்க. அன்புக்குரியவர்களை, எதற்கு அடிமையாகாதீங்க. கர்த்தர் ஒருவருக்கே அடிமையாக வாழ்வோம். அவருடைய நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த உலகத்திலே பலவிதமான வழிகள் உண்டு, பலவிதமான காட்சிகள் உண்டு, பலவிதமான நினைவுகள் உண்டு. ஆனால் எல்லாம் எங்களுக்கு தகுதியானது அல்ல என்று உணர்வுள்ள ஒரு இருதயத்தை தாரும். எங்கள் நண்பர்கள் சொல்லுகின்றார்கள் என்றும் உறவினர்கள் சொல்லுகின்றார்கள் என்றும் நாங்கள் தவறான பாதைகளை பின்பற்றாதபடி, அப்பா நாங்கள் எந்த தேவையற்ற டெக்னாலஜிஸ்ல போய் அடிமை ஆகாதபடி எல்லா நிலையிலும் உம்மை பின்பற்றி உமக்கு சித்தமானவைகளை கை கொள்கின்ற பிள்ளைகளாக வாழ தேவன் எங்களுக்கு பலன் தாரும். எங்களுடைய கால்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காத்தருளும். தேவனுடைய சித்தத்தின்படி எங்களுடைய வழிகளை அமைத்துக் கொள்ள பலன் தாரும். உமக்கு சாட்சியாயும் உங்க வார்த்தைக்கு அடிமையாகவும் இருக்க பலன் செய்யும். உங்க வழிகளுக்கு நேராக எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.